வணக்கம், Sri Jothi Fashion Jewels. இன்றைக்கி ரொம்பவே அழகழகான ஐம்பொன் காம்போ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். கலெக்ஷன்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் போடும்பொழுது உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ரிசீவ் ஆகும். உங்களோட உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் நீங்கள் குயிக்காக புக் பண்ணிக்க முடியும். நம்மகிட்ட சிஓடி ஆப்ஷன்ஸ் கிடையாது. அதாவது கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இல்லை. Google Pay, Paytm, bank transaction மூலயமா உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான ஒரு அழகான கிவ்வே கிஃப்ட்டுமே இருக்குது. என்னன்னு பார்க்கலாம். இதுக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த அழகான ஐம்பொன் பெண்டன்ட் தான் கிஃப்டாக கொடுக்க போகிறோம். இதில் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். புதுசாக பார்க்குறவங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக லைக் நம்பரை கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணி இந்த வீடியோ பற்றின நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிக்கோங்க. எல்லாருமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். ரேண்டமாக ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி இந்த கிஃப்ட் அவங்களுக்கு நம்ம கொடுத்துடலாம். கூடவே லாஸ்ட் வீடியோவோட கிவ் வின்னர் இந்த வீடியோவோட எண்டில் பார்க்கலாம். எல்லா கலெக்ஷனுமே நம்ம வந்து ப்ரைஸ் வந்து மென்ஷன் பண்ணி சொல்கிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். எல்லாத்துலேயுமே ப்ரைஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கிளியராக கொடுக்குறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பார்க்கும்பொழுது உங்களுக்கு தெரியும். எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து seven eight four five six seven seven two six three இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு காம்போ பார்க்குறோம். ஃபஸ்ட் காம்போ வந்து நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் பீகாக் டச்லேயே ஃபுல்லாகவே இந்த காம்போ ஃபுல்லாகவே பீகாக் டச்சில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக கிடச்சிரும். நல்லா ஒரு கிராண்ட் ஒர்க்கில் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணும்போது நல்லா கிராண்டாக நிறைஞ்சிருக்கும் இந்த காம்போ. இதில் என்னென்ன வருதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பீகாக் ஃபெதர்ஸோட வச்சு ஐபோன்லேயே உங்களுக்கு டாலருக்கு இந்த மாதிரி கிடச்சிரும். ரெண்டு பக்கம் வந்து பீகாக் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு தாமரையில் வர மாதிரி பீகாக் டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபெதர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரூபி ஒரு ஒரு லைன் ரூபி, ஒரு லைன் வந்து ஒயிட் ஸ்டோன் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. எண்டுலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டாண்டிங்கில் கொடுத்துருக்காங்க. ஒயிட் ஸ்டோன்ஸ் வர மாதிரி எண்டில் ஒரு டாட் வர மாதிரி கோல்டன் டாட் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்டாக நல்லா பெருசாக இருக்கும். ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா பெருசான ஒரு டாலர், பெரிய size dollar, big size dollar உங்களுக்கு. செயினும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கோல்டில் வர சேம் பேட்டர்ன் தட்டை செயின் சொல்லுவாங்க. ஹாட் பேட்டர்னில் இந்த செயினும் பேக் சைட் ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி செமி க்ளோஸ்டில் இருக்கும். செயினுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டை செயின் வரா மாதிரி பின் பக்கத்தில் இருக்கிற மாதிரி செயின் இருக்கும். லென்த்து செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். நல்லாவே டாலரோடு சேர்த்து உங்களுக்கு நல்லா லென்த்தாகவே கிடச்சிரும். இதுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா மேட்சிங்காக attigai பார்க்குறோம். இதுவும் ஒரு பீகாக் டச்லேயே உங்களுக்கு கிடச்சிரும். மேலே பார்த்தீங்கன்னா லோட்டஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எண்டு இந்த பதக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பீகாக் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்சு ஆட்டம் கொடுத்துருக்காங்க. செயினுமே பார்த்தீங்கன்னா கோல்டில் வர சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு அழகான ஒரு செயின் வந்து உங்களுக்கு இதில் கிடைச்சிரும். வித் பேக் செயினோட உங்களுக்கு சேர்ந்தே கிடைச்சிரும். இது பேக் சைடு வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கும். நல்ல அழகான ஒரு காம்போ, பெஸ்ட்டான ஆஃபர் ப்ரைஸ்ல கொடுத்துருக்கோம். ப்ரீமியமாக இருக்கும் குவாலிட்டி. ரெகுலர் யூஸ் பண்ணீங்கன்னா சிக்ஸ் சிக்ஸ் மந்த் கேரண்டி இருக்கு. நீங்கள் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணீங்கன்னா த்ரீ ஃபோர் இயர்ஸ் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி நல்லா பிக் சைஸில் மேலே பார்த்தீங்கன்னா பீகாக் பேட்டர்னில் வர மாதிரி ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதை அட்டாச் பண்ணியிருக்கோம், தனியாக நீங்கள் கழட்ட முடியாது. பேக் சைட் ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கிடச்சிரும். நல்ல அழகான ஒரு காம்போ யூஸ் பண்ணிக்க முடியும். டாலரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவு வந்துடும். உங்களுக்கு மேட்சிங்காக attigai அப்படியே செட்டாக உங்களுக்கு எல்லாமே கிடச்சிரும். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கிடச்சிரும். ஃப்ரீ ஷிப்பிங் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா ஃபுல்லாகவே ஃப்ரீ ஷிப்பிங் தான். ப்ரீமியம் குவாலிட்டி, குவாலிட்டியை பொறுத்தும் இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் பொறுத்து தான் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து வேரியேஷன்ஸ் ஆகும். இதோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரும். நம்ம பெஸ்ட்டான ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடச்சிரும். இதில் எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து seven eight four five six seven seven two six three இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ப்ரீமியமான குவாலிட்டி, நல்ல கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒர்க்கில் ஃபினிஷிங் உங்களுக்கு அழகாக இருக்கும். ஒரு பட்டு சாரி அது மாதிரி நீங்கள் கட்டி நீங்கள் இதெல்லாம் வேர் பண்ணும்பொழுது அப்படியே நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் உங்களுக்கு கிடச்சிரும். ரீபாலிஷபிள், திரும்ப வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ரீபாலிஷும் பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷன் வேணும்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. Thousand nine fifty free shipping. Second combo பார்க்குறோம். செகண்ட் காம்போவும் நல்ல ஒரு கிராண்டான லக்ஷ்மி அம்மன் இருக்கிற மாதிரி அப்படியே ஃபுல் செட்டில் எல்லாத்துலேயுமே லக்ஷ்மி அம்மன் இருக்கிற மாதிரி உங்களுக்கு கிடச்சிரும். இதில் என்னென்ன கலெக்ஷன் வருதுன்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி ஐம்பொன் டாலர் வச்ச லக்ஷ்மி அம்மன் பெண்டன்ட் வந்து நல்லா கிராண்டாக இந்த அளவு உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் இருப்பாங்க. ஓவல் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா எம்ரால்ட் அண்ட் ரூபி ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு ஃப்ரேமில் இருக்கிற மாதிரி லக்ஷ்மி அம்மன் கொடுத்துருக்காங்க. எண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக ஆட்டம் ஃபுல்லாகவே ஒயிட் ஸ்டோன் வந்துடும். ஃபினிஷிங்கும் பார்த்தீங்கன்னா கோல்டில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு அழகான ஒரு ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. செயின் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி ஒரு லீஃப் பேட்டர்னில் வர மாதிரி உங்களுக்கு செயின் கிடச்சிரும். இதில் பேக் சைடு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு செமி க்ளோஸில் கிடச்சிரும். இதுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பொன்லே அம்மன் லக்ஷ்மி அம்மன் இருக்கிற மாதிரி இதை மாதிரி attigai இந்த கோல்டில் இருக்கிற மாதிரி ரொம்பவே அழகாக கச்சிதமாக இந்த டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபேஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா கிளியராக இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஸ்டோன் வச்சு அதில் வந்து நடுவில் ஒரு ரூபி ஸ்டோன் இருக்கிற மாதிரி நடுவில் ஹைலைட் பண்ணியிருக்காங்க. நல்லா கிளியராக கொடுத்துருக்காங்க லக்ஷ்மி அம்மன் உருவமும். எண்டில் இதை மாதிரி ஒயிட் ஸ்டோன் வரா மாதிரி ஃபுல்லாக ஆட்டம் கொடுத்துருக்காங்க. செயினுமே பார்த்தீங்கன்னாக்கா கோல்டில் வர அதே பேட்டர்ன்லேயே உங்களுக்கு கிடச்சிரும். பேக் சைடு வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா இயரிங்ஸ் வந்து அதே லக்ஷ்மி அம்மன் இருக்கிற மாதிரி உங்களுக்கு இயரிங்ஸும் உங்களுக்கு அழகாக கிடச்சிரும். ஒரு ஒரு ஓவல் ஷேப்பில் ஒரு லீஃப் பேட்டர்னில் இருக்கிற மாதிரி அதில் அம்மன் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எண்டில் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி நாலு ட்ராப்ஸ் வரா மாதிரி ஒயிட் ஸ்டோன்ஸ் வந்து ஆட்டம் கொடுத்துருக்காங்க. இதோட பேக் சைட் ஃபினிஷிங் இந்த மாதிரி செமி க்ளோஸில் இருக்கும். குவாலிட்டியை பொறுத்து தான் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து வேரியேஷன் ஆகும். நல்ல ஒரு குவாலிட்டி வாங்கும்போது தான் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கவும் முடியும், ரீபாலிஷும் பண்ண முடியும். பெஸ்ட்டான ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. வித் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா டூ தௌசண்ட் வரும். இதோட ப்ரைஸ் ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா thousand seven fifty with free ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். Thousand seven fifty free shipping. வேணும் அப்படின்னா பார்த்துட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thousand seven fifty free shipping பெஸ்ட்டான டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துருக்கோம். எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. வேணும்னா குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்க்குறது தேர்ட் காம்போ பார்க்குறோம். தேர்ட் காம்போவில் அழகான ஒரு மல்டி கலரில் இருக்கிற மாதிரி ஒரு முகப்பு செயின், மேட்சிங்காக ஒரு ஐம்பொன்லேயே உங்களுக்கு necklace கிடச்சிரும். அதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி ஒரு இயரிங்ஸ் வந்து இலை டைப்பில் உங்களுக்கு கிடச்சிரும். இது பார்த்தீங்கன்னாக்கா முகப்பு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டார் பேட்டர்னில் ரெண்டு பக்கம் பால்ஸ் இருக்கிற மாதிரியும் நடுவில் ஒரு ஸ்டார் பேட்டர்ன் இருக்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸ்டாரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரு மல்டி கலரில் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் உங்களுக்கு இந்த செயினோட லென்த் வந்து முகப்போட சேர்த்து உங்களுக்கு கிடச்சிரும். இது கூட பார்த்தீங்கன்னாக்கா necklace பார்த்தீங்கன்னாக்கா இது attigai மாதிரி ஏற்றியும் போட்டுக்கலாம், ஏற்றி இறக்கி அட்ஜஸ்ட் பண்ணி போடுற மாதிரி உங்களுக்கு நல்லாவே இதில் லென்த்தாக உங்களுக்கு கிடச்சிரும். செயினும் பார்த்தீங்கன்னா அதுக்கு முகப்புக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி செயின் வந்து இந்த மாதிரி கொடி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கோல்டன் பால்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துலையும் கொடுத்துருக்காங்க, நெக்ஸ்ட் ஒன்றும் கொடுத்துருக்காங்க, இந்த எண்ட்லேயும் கொடுத்துருக்காங்க. வித் பேக் செயினோட உங்களுக்கு சேர்த்தும் கிடச்சிரும். சேம் சைடு அது மாதிரி உங்களுக்கு ஒரு அழகான ஒரு டிசைன் ஒர்க்கில் பால் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு வந்து ஃபினிஷிங் இந்த மாதிரி கோல்டுலாம் எப்படி இருக்குமோ அது மாதிரி நல்லாவே உங்களுக்கு இந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணியிருக்கும், எதுவும் விழாத அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு. பேக் சைட் செமி க்ளோஸில் உங்களுக்கு கிடச்சிரும். நல்லா அழகாக ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்குது இதுவும். இதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி இதை மாதிரி ஐம்பொன்னில் earings நல்லா அழகாக இந்த பதக்கத்துக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி earings உங்களுக்கு மல்டி கலர்லேயே கிடச்சிரும். ஸோ இது வேணும் அப்படின்னாலும் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. அப்படியே செட்டாக மேட்சாக உங்களுக்கு கிடச்சிரும். ரெண்டு பக்கம் பால்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த நெக்லஸ்லேயும் பெஸ்ட்டான ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். இதோட ரிட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி வரும். நம்ம ஆஃபரில் thousand six fifty with free ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். Thousand six fifty with free shipping. நல்லா ஒரு அழகான ஒரு கோல்டு ஒர்க்லேயே உங்களுக்கு அப்படியே செட்டாக வேர் பண்ணுற மாதிரி கிடச்சிரும். நிறைய ஸ்டோன் வச்சு பிடிக்காதவங்களுக்கு இதை மாதிரி அழகாக யூஸ் பண்ணிக்க முடியும். நல்லா ஒரு கோல்டில் போட்ட ஃபீல் கண்டிப்பாக இதில் இருக்கும். அழகான ஒரு ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னாலும் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. Thousand six fifty free shipping. WhatsApp number seven eight four five six seven seven two six three. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அழகான காம்போ வித் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். அப்படியே வச்சு டிஸ்பிளே பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த காம்போவுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி வரும் ரிட்டைல் ப்ரைஸ். நம்ம பெஸ்ட்டான ஒரு ஆஃபர் ப்ரைஸில் thousand six fifty free shipping கொடுக்குறோம். ஃப்ரீ ஷிப்பிங் இந்தியாவில் நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் ரிசீவ் பண்ணிக்க முடியும். நீங்கள் வந்து அன்பாக்சிங் வீடியோ கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. சப்போஸ் எங்கள் சைடில் ஏதாவது டேமேஜ் இருந்தால் அப்போ தான் நீங்கள் கிளைம் பண்ணிக்க முடியும். ஸோ பார்சல் ரிசீவ் ஆன உடனே நீங்கள் ஒரு அன்பாக்சிங் வீடியோ எடுங்க. கண்டினியூஸாக எடுங்க, எடிட்டிங் பண்ணக்கூடாது. கண்டினியூஸான ஒரு வீடியோ எடுத்து அதில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் அன்பாக்சிங் வீடியோ நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. Thousand six fifty free shipping. Fourth combo fourth combo பார்க்குறோம். இதில் ஒரு அழகான ஒரு ஐம்பொன்னில் doller chain, அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ஒரு necklace அண்ட் earings இந்த மாதிரி பேட்டர்னில் உங்களுக்கு கிடைச்சிரும். இதில் டாலரும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கிராண்ட் ஒர்க்கில் ஃபினிஷிங்கில் கோல்டு இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு நல்லா பெருசாக இருக்கும். நிறைய ஒயிட் ஸ்டோன்ஸ் இருக்கும். ஹைலைட் பண்ணுற மாதிரி ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. செயினும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹாட் பேட்டர்ன் செயினே உங்களுக்கு கிடைச்சிரும். செயினோட பேக் சைடில் இந்த மாதிரி தட்டை பட்டை செயின் டைப்பில் உங்களுக்கு கிடைக்கும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் உங்களுக்கு செயின் கிடைச்சிரும். நீங்கள் இதில் டாலரோட சேர்த்து வேர் பண்ணும்போது நல்லா ஒரு லென்த்தியாக இருக்கும் உங்களுக்கு. பேக் சைடு வந்து ஃபினிஷிங் க்ளோஸ் பண்ணியிருக்கும். எல்லாமே ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி காம்போ இது.
கோல்டில் போட்டிங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குமோ அதே மாதிரி ஃபினிஷிங் இருக்கும். நீங்கள் ரீபாலிஷும் செஞ்சு திரும்பவும் யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே ரியலாக கோல்டில் எப்படி இருக்குமோ சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு கிடச்சிரும். பதக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு பீகாக் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்டில் இதை மாதிரி ஒரு ஃப்ளவர் பேட் ரெண்டு லீஃப் வர மாதிரி அண்டில் இதை மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. நடுவில் ஒரு ரூபி ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. பதக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு அன்னம் இருக்கிற மாதிரி இதில் வந்து உங்களுக்கு பதக்கம் கிடைச்சிரும். ஸ்டோன்ஸ் ஃபுல்லாகவே ஆட்டம் ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸில் கிடைச்சிரும். செயின் பார்த்தீங்கன்னா இது கோல்டில் இருக்கிற மாதிரியே உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மேங்கோ பேட்டர்னில் ஃபுல்லாக இருக்கும். அது மேலே டிசைன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. உள்பக்கம் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி ஒரு அரும்பு பேட்டர்னில் உங்களுக்கு டாட்ஸ் வர மாதிரி கோல்டில் டாட் வச்ச மாதிரி ஒரு செயின் லிங்க் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே கண்டினியூ ஆகுது. இதில் வித் பேக் செயினும் உங்களுக்கு சேர்ந்து கிடைச்சிரும். கோல்டில் இருக்கிற சேம் மாடல் இது. அழகாக இருக்குது இந்த மாடலும். நம்ம ஒரு ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே உங்களுக்கு கிராண்டாக இருக்கும். இதுக்கு இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இலை பேட்டர்னில் இதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி இயரிங்ஸ் இதுவுமே ஐம்பொன்லேயே உங்களுக்கு கிடைச்சிரும். பேக் சைடு இது மாதிரி திருகாணி டைப்பில் கிடைச்சிரும். இயரிங்ஸ் வந்து பேக் சைடு வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கும். ரொம்ப ஒரு கிராண்டான ஒரு காம்போ இது. சூப்பரான ஒரு காம்போ வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two thousand eight hundred free shipping. நல்லா ஹெவி ஸ்டோன் ஒர்க்கில் இருக்கும். நல்லா கிராண்டாகவும் இருக்கும். Two thousand eight hundred free shipping. வேணும் அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து seven eight four five six seven seven two six three இந்த நம்பருக்கு நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. நல்லா ஹெவி ஒர்க்காகவே இருக்கும் இது. நெக்ஸ்ட் பார்க்குறது ஃபிஃப்த்து காம்போ பார்க்குறோம். ஃபிஃப்த்து காம்போ நல்லா ஒரு கிராண்டான ஐம்பொன் ஐம்பொன்லேயே உங்களுக்கு கிடைச்சிரும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐம்பொன் ஜிமிக்கி உங்களுக்கு கிடைச்சிரும். வங்கி ரிங் அதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி டபுள் லைனில் உங்களுக்கு attigai கிடைச்சிரும். attigai பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து உங்களுக்கு க்ளோஸ் பண்ணியிருக்கும். கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங் இருக்கும். எதுவுமே உங்களுக்கு குத்தாது, கஷ்டமாக இருக்காது. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாயிண்ட்லுமே ஹைலைட் பண்ணுற மாதிரி ரூபி ஸ்டோன் ரெண்டு ரெண்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பதக்கமும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலே அண்டில் மூணு ரூபி ஸ்டோன் வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா கெட்டியாக இருக்கும் இது. கழுத்து நல்லா பெருசாக இருக்கிறவங்களும் அகலமாக இருக்கிறவங்களும் போட்டுக்கலாம். ஒல்லியாக இருக்கிறவங்களும் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிற மாதிரி உங்களுக்கு நல்லாவே ஃப்ளெக்சிபிளாக மடங்கும் இது. வெளியே போகிறப்ப கூட நீங்கள் இந்த மாதிரி கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். ஒரு கோல்டில் போட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரியே உங்களுக்கு இருக்கும். இதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி ஐம்பொன்லேயே உங்களுக்கு ஜிமிக்கி கிடச்சிரும். இந்த பேட்டர்னில் ஜிமிக்கி தனியாக பாட்டம் தனியாக டாப்ஸ் தனியாக கழட்டிக்கலாம். மேலே இதை மாதிரி ஒரு ஸ்டோன் ஒர்க் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஜிமிக்கி வந்து இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் கிடச்சிரும். அதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி வங்கி ரிங் வந்து இந்த மாதிரி ஒரு இது இந்த மாதிரி ஒரு கலெக்ஷனில் கிடச்சிரும். இதை அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் உங்கள் விரலுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். காம்போ அப்படியே வச்சு டிஸ்பிளே பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதில் அழகான ஒரு ஐம்பொன் ஜிமிக்கி வங்கி ரிங். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு கோல்டு பேட்டர்னில் இருக்கிற டபுள் லைன் attigai உங்களுக்கு கிராண்டான ஒரு attigai கிடைச்சிரும். பதக்கம் வந்து இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் இருக்கும். நல்லா அகலமான கழுத்துக்கும் போட்டுக்கலாம், ஒல்லியாக இருக்கிற கழுத்துக்கும் போட்டுக்கிற மாதிரி இந்த அளவு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கும். அது வித் பேக் செயினோட சேர்த்தே கிடைச்சிரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா retail price thousand seven eighty வரும். ஆஃபர் ப்ரைஸில் தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி கொடுத்துருக்கோம். வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான காம்போ, நல்லா கிராண்டாக இருக்கும் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணும்பொழுது. இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. Booking number seven eight four five six seven seven two six three. நல்லா கெட்டி item, premium quality. Next giveaway winner யாருன்னு பார்க்கலாம். பிரைடல் வேர் ஐம்பொன் ஜிமிக்கியோட கிவ்வே வின்னர் யாருன்னு பார்க்கலாம். ஷேர் பண்ணிக்கலாம். Copy link, comment picker open பண்ணிக்கலாம்.
வீடியோவோட லிங்க்கை பேஸ்ட் பண்ணிடலாம். Duplicate filter duplicate user ten get YouTube comments start. Giveaway winner யாருன்னு பார்த்தீங்கன்னா Veena Sriram eight two seven five, like number eleven. Beautiful collection கொடுத்துருக்கீங்க, வாழ்த்துக்கள் சிஸ்டர். உங்களுடைய ப்ரொஃபைலை எங் எங்களுக்கு seven eight four five six seven seven two six three இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஷிப்பிங் காஸ்ட் பே பண்ணிவிட்டு உங்களுடைய கிவ்அவே நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம். வாழ்த்துக்கள் சிஸ்டர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இதில் பார்த்த எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து seven eight four five six seven seven two six three இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை புக்கிங் பண்ணிக்கலாம். பெஸ்ட்டான ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாருமே இதில் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.